Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான். மார்னிங் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஒரு 4:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு க்ளீன் பண்ணுற வேலைலாம் இருந்தது. க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டு குளிச்சுட்டு pasiparupu payasam பண்ணியிருந்தேன். pasiparupu payasam நம்ம 7 to 8 சுக்கிர உரையில் முருகருக்கு சாமி கும்பிடும்போது இதை படைச்சி சாமி கும்பிட்டா ரொம்பவே நல்லது. நம்மளோட கடன்லாம் தீருன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால இது pasiparupu payasam செஞ்சுருந்தேன். லஞ்ச் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக முடிச்சிட்டேன். தயிர் சாதம் பார்த்திங்கன்னா பூசணிக்காய் பொரியலும் முடிச்சிட்டேன். பூசணிக்காய் பார்த்திங்கன்னா இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கிட்டு காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். தயிரும் தாளிச்சிட்டு தயிர் சாதம் சிம்பிளாக முடிச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா மேகி பண்ணியிருந்தேன். இப்படி தான் என்னோடய டியூஸ்டே மார்னிங் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கீழே சொல்லுங்கள். சாமி கும்பிட்டாச்சு. தீபதூப ஆராதனையோட டியூஸ்டே வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. மார்னிங் வேல் பூஜையும் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். எல்லாருமே லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.